நான் உனக்கு என்னையா துரோகம் பண்ணேன்? ரோட்டுக்கு போனா அடிக்கிற, மாடிக்கு போனா விரட்டுற, பண்ணைக்கு வந்தா பாடா படுத்துற. உன்னால வெளியில தலை காட்ட முடியல, நல்லது கெட்டது கூட போக முடியல. இருக்கிறதே 4 நைட்டி 4 புடவை, அதுவும் வெளுத்து போச்சுயா. கோழி கூட முட்டை போடாம ஆம்லெட் போடுதுயா.
ஏன்டா அவளை கொடுமைப்படுத்துற? உன்னால எப்படி புலம்புறா பாத்தியா?
அவ என்ன பார்த்து புலம்புறாடா வெண்ண, சூரியனை பார்த்து பேசிட்டு இருக்கா.
ஓ, இதுதான் சூரியனை பார்த்து நாய் குலைக்கிறதா?
தை மாசம் உனக்கு பொங்கல்லாம் வச்சனே, மறந்துட்டியா?
அத தின்னது நீதானடி. என்னடி முறைக்கிற? குளத்தை வெட்டாம இருக்கிற மரத்தை வெட்டிவிட்டு பொங்க வச்சா 2 செட்டு பூரி வச்சேன்னு புலம்பிட்டு இருக்க.
சித்தப்பா, இங்கு பாட்டில் என்ன விலை அதிகமா?
அப்படி ஒண்ணும் விலை அதிகம் இல்லையேம்மா.
அப்புறம் எதுக்கு இங்கு ஊத்துனதுக்கு சித்தி என்ன அடிக்க வருது?
அடியே, இங்கு பாட்டிலன்னா பட்டு போட விலையா இருக்குது, அதுக்கு போய் புள்ளை அடிக்க வர?
யோ, அவ இங்க ஊத்துனதே பட்டு புடவையில தான்யா.